ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருமதி சசிகலா மேடம் அவர்களுடைய ஜாதக பலன் தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். சசிகலா அவர்கள் ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய VVVIP இருந்தாங்க. நிழல் முதல்வர் அப்படின்னு வர்ணிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டையே தன்னுடைய சக்தியால் அடக்கி ஆண்டாங்க. அவ்வளோ பெரிய ஆள். ஆனால் இன்றைக்கி அரசியலில் பெரிய அளவில் ஜொலிக்கலை. அவங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களே உங்களை தள்ளி விடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதே போல் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்த தெரியாதவங்க அப்படின்னும் பல பேர் சொல்கிறாங்க. இதை நான் சொல்ல, மற்ற அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. சரி, இவங்க ஜாதகப்படி என்ன கிரக அமைப்பு இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை தட்டி விட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்களுடைய லக்னம் என்னன்னா சிம்ம லக்னம். லக்னத்திலே சூரியபகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதனால தான் முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த நன்னம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தார். அவங்களுடைய நெருங்கிய தோழியாக இருந்தார். இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும். அது மாதிரி சசிகலா மேடம் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராக ஜெயலலிதாவுக்கு இணையாக இருந்தாங்க. இருந்தாலும் முன்னாள் முதல்வர் அவங்களுடைய மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் பதவி இவங்களுடைய கையில் தான் இருந்தது. இவங்க நினச்சா அந்த பதவியில் இவங்களே உட்காந்துருக்கலாம். அதாவது முன்னாள் சிஎம் அவர்கள் டெத்தான அன்னைக்கு நைட்டு இவங்க நினச்சிருந்தாங்கன்னா இவங்க தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கலாம். அன்னைக்கு நைட்டு அத்தனை எம்எல்ஏக்கள் போதிய அளவுக்கு மேலே எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. ஆனால் இவங்க அதை யூஸ் பண்ண மறந்துட்டாங்க. அல்லது யூஸ் பண்ணுறதுக்கு அதில் ஆர்வம் இல்லை போல், முதலமைச்சர் சீட்டில் உட்காரணும் அப்படின்னு ஆர்வம் இல்லை போல். ஆனால் இப்போ அதுக்கு ட்ரை பண்ணாலும் அது கிடைக்க சான்ஸே கிடையாது. இனிமேல் ஒரு காலத்தில் கிடைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது, அதை அன்றைக்கி தவறு விட்டுட்டாங்க. இனிமே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவ்வளோ பெரிய போஸ்ட், அவ்வளோ பெரிய பட்டம் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, இவ்வளோ பெரிய சான்ஸை ஏன் மிஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திசானத்தில் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க. எப்போவுமே நான் நிறைய பேரோட ஜாதகம் பார்க்குறேன். அஞ்சாம் வீட்டில் புத்திசானத்தில் செவ்வாய் இருந்தாவோ அல்லது ராகு இருந்தாவோ எடுத்தேன் கவித்தேன் அல்லது ஏதோ ஒரு தப்பான டிசிஷன் எடுத்துகிட்டு பின்னாடி வருத்தப்படுறது, அப்படி இல்லைன்னா எதிரிகளை வளர்த்து விட்டு அந்த எதிரிகளாலே தான் பாதிக்கப்படுறது, அது மாதிரி அமைப்பு இந்த அஞ்சாம் வீட்டில் புத்திசானத்தில் செவ்வாயோ ராகுவோ இருந்தால் ஏற்படுது. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவோ அல்லது செவ்வாயோ இருக்கும்போது அவங்க யாரை தூக்கி விடுறாங்களோ அவங்களாலே ஏமாற்றப்படுவாங்க. யாருக்கு உதவி செஞ்சு யாரை லிஃப்ட் பண்ணி விட்டாங்களோ இவங்களால லிஃப்ட் பண்ணப்பட்டவங்களே இவங்களை தோற்கடிப்பாங்க, கீழே தள்ளி விடுவாங்க. அது மாதிரி ஒரு அமைப்பு நிறைய பேருடைய ஜாதகத்தில் அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு 5ல் ராகுவா, 5ல் செவ்வாயா, நீங்கள் யாருக்கு உதவி பண்ணுறீங்களோ, யாருக்காக ஓடி ஓடி உழைக்கிறீங்களோ அவங்க முன்னுக்கு வந்துட்டு உங்களுக்கு டாடா பாய் பாய் சொல்லுவாங்க. அது மாதிரி அமைப்பு தான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது. அதே போல் புத்திசாலித்தனத்தை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. 5ல் ராகு செவ்வாய் இருக்கலாம், கூட சுக்கிரனோ சந்திரனோ குருவோ இருந்தாருன்னா ஓரளவு புத்திசாலித்தனத்தோட கொஞ்சம் தடுமாறினாலும் விழுந்து எழுந்திரிச்சிருவாங்க. ஆனால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாவகிரகங்களோட எந்த சுபகிரகமும் இல்லாமல் இருந்தாருன்னா கட்டாயம் அவங்க கொஞ்சம் தடுமாற்றம் அடைவாங்க. தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பதவியை விட்டுருவாங்க. கர்மவீரர் காமராஜருக்கு கூட பிரதமர் பதவி வரும்போது எனக்கு பதவி வேணான்னு அப்படின்னுட்டாரு. கடைசியில் பார்த்தா நிறைய நெருக்கடிக்கு அவர் உள்ளானார். அவரை பற்றி தப்பாக சொல்ல வரல, மிகப்பெரிய பெருந்தலைவர் அவர். அவர் கிடைச்ச பதவின்ற அந்த ஒரு நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டார். கட்டாயம் அதுக்கு பிறகு அவரும் வருத்தப்பட்டிருப்பார். இப்போது சசிகலா அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாய் சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை கெடுத்திருக்காங்க. அதனால தான் முதலமைச்சர் பதவியில் உட்கார்ற அளவுக்கு ஒரு கெத்து இருந்தும் ஒரு அதிகாரம் இருந்தும் அவங்க சொன்னால் அனைத்து எம்எல்ஏக்களும் உடனடியாக சைன் போட்டிருப்பாங்க. எதை காட்டினாலும் சைன் போடுற சுச்சுவேஷன் தான் அன்றைக்கி நைட்டு இருந்தது. அதாவது முன்னாள் முதலமைச்சர் டெத்தான அன்னைக்கு நைட்டு இவங்க யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான் சிஎம். இவங்களே சிஎம் உட்காந்தாலும் ஆட்சேபிக்கிறதுக்கு ஆளே கிடையாது, எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை, எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மனநிலையில் தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து அவ்வளோ பெரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க. அப்படி மிஸ் பண்ணதுக்கு காரணம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்த அந்த ராகு செவ்வாய் சேர்க்கை தான். சப்போஸ் அவங்க அன்னைக்கு அந்த பதவி அப்படின்ற மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்துட்டு அந்த சீட்டில் உட்காந்துருந்தாங்கன்னா மேபி இன்றைக்கி அந்த கட்சிக்கு அவங்களே தலைவியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி பண்ணாமல் ஒரு மிகப்பெரிய நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டதால் இன்றைக்கி அந்த கட்சிக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களால் ஏற்றி வைக்கப்பட்டவங்க இவங்களை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, யாருக்கெல்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவோ செவ்வாயோ இருக்கிறாங்களோ அவங்களுக்கு யாரை ஏற்றி விடுறாங்களோ அவங்களே தள்ளி விடுவாங்க. யாருக்கு உதவி செய்கிறாங்களோ இவங்களுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களால் முன்னேறினவங்களே உங்களை கீழே தள்ளி விடுவாங்க. அது அரசியல் மாத்திரமில்லை, சினிமாவிலையும் அப்படி தான் இருக்குது, தொழில்லையும் அப்படி தான் இருக்குது, ஃபேமிலி லைஃப்லேயும் அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோனுடைய நோக்கமே அரசியலை பற்றி பேசுகிறதுலாம் இல்லை, ஜாதக ரீதியாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவோ செவ்வாயோ அல்லது கேதுவோ இருக்கும்போது, அதாவது குருவுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கும்போது, சந்திரனுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கும்போது, சுக்கிரபகவானுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கும்போது, புதனுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கும்போது, வெறும் பாவகிரகங்களால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆக்கிரமிப்பு செய்யப்படும் போது இவங்க எதிரிகளால் கீழே தள்ளப்படுறாங்க. யாரை ஏற்றி விட நினச்சாங்களோ அவங்களே இவங்கள பள்ளத்தில் தள்ளி விடுவாங்க. அது மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டு இருந்ததுன்னா, ராகுவோ கேதுவோ செவ்வாயோ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வீட்டிருந்தாங்கன்னா உங்கள் எதிரிங்க விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பாத்திரம் இருந்து பிச்சை போடு அப்படின்வாங்க. அதனால் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அவங்க நல்லவங்களா எப்படி, அவங்க நம்மளே தள்ளி விடுவாங்களா, அதெல்லாம் பார்த்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி மற்றவங்களால் கீழே தள்ளப்பட்டாலும், யாரை வளர்த்து விட நினச்சாங்களோ அவங்களாலே இவங்க கீழே தள்ளப்பட்டாலும் இவங்களுக்கு வந்து எதிர்காலம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து தைரிய ஜெயஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறதால நீண்ட ஆயுள் இருக்குது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதால தொட்டதெல்லாம் தொடங்கும், லாபம். ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சொத்து மேன்மேலும் சேருமே தவிர சொத்து அவங்க கைவிட்டெல்லாம் போகாது. பெரிய அளவில் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி லாபம் இன்னும் சேரும். இன்னும் பல தொழில் செஞ்சு பல விதமான லாபத்தையும் அவங்க அடைவாங்க. அதே போல் மறைந்த புதன் நிறைந்த தனத்தை தந்தாலும் தனாதிபதி லாபாதிபதி மறையும் போது தான் சேர்த்து வச்ச ப்ராப்பர்ட்டியில் பெரிய அளவு செலவு பண்ண வைக்க வேண்டியிருக்கும். அதாவது இவங்க எவ்வளோ சேர்க்குறாங்களோ அந்த சொத்தில் பாதி அடுத்தவங்களுக்கு தானமாக தர வேண்டியிருக்கும், அல்லது அரசாங்கம் எடுத்துக்கும், அல்லது இவங்களுடைய எதிரிங்க அந்த சொத்தை கைப்பற்றுவாங்க, பாதிக்கு மேற்பட்ட சொத்தை. அதைத்தான் இந்த தனாதிபதி லாபாதிபதி ஆகிய புதன் பகவான் விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது சொல்லக்கூடிய பலனாக நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் குரு பகவானுக்கு கேந்திரத்தில் சந்திர பகவான் இருக்கிறது கஜகேசரி யோகம். இவங்களுக்கு எதிர்காலத்தில் முதலமைச்சர் பதவி கிடைக்காட்டியும் ஏதாவது ஒரு எம்பி பதவியோ அல்லது ஏதாவது ஒரு கட்சி தலைவர் பதவியோ கிடைக்க சான்ஸ் இருக்குது. காரணம், கஜகேசரி யோகம் ஸ்ட்ராங்காக இருக்குது. லக்னத்திலே அதிகாரத்துக்கு பெயர் போன சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதே போல் அதிகார கிரகமாகிய சனீஸ்வர பகவான் தைரிய ஜெயசனத்தில் உச்சபலம் பெற்றிருக்கார். ராகு செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை கெடுத்திருந்தாலும் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த முதலமைச்சர் பதவியை தன்னுடைய கோபத்தின் காரணமாக, தன்னுடைய சரியான சிந்திக்காத சில விஷயத்தின் காரணமாக இவங்களுக்கு அந்த முதல்வர் பதவி அப்படின்ற மிகப்பெரிய பதவி கிடைக்காம போயிருந்தாலும் குரு பகவான் ராகுவை செவ்வாயும் பார்க்கறதால அதிகாரம் இல்லை ஒரு பொறுப்புக்கு பதவிக்கு, மிகப்பெரிய பதவி இல்லாட்டியும் ஓரளவு அதிகாரமிக்க ஒரு பொறுப்புக்கு பதவிக்கு ஒரு லைம் லைட்டுக்கு இவங்க வருவாங்க அப்படின்னு தான் இவங்க ஜாதகம் சொல்லுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.